Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு இட்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குண்டு குண்டாக சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஃபஸ்ட்டு நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு நாலு கிளாஸ் அரிசி எடுத்துக்கலாம். நாலு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துக்கலாங்க. நாலு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதோட கூட ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட் நம்ம அரிசியை வறுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க இதவை. இப்போ உளுந்தவை வாஷ் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு மூணு நாலு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒரு நாலு மணி நேரம் ஊற விட்டுக்கலாங்க. அரிசி உளுந்தையும் இப்படி நல்லா ஊற விட்டு எடுத்து மாவு அரைச்சா நல்லா மாவு உபரியே கிடைக்குங்க நமக்கு. நாலு மணி நேரத்துக்கு பிறகு பார்க்கலாம். நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை அரைச்சிக்கலாங்க. உளுந்துக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜு பாதி அளவுக்கு அரைச்சி வந்தால் போதும் உளுந்து. இப்போ நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசியை உள்ளே சேர்த்து ந நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நான் இப்படி தாங்க இட்லிக்கு மாவு அரைப்பேன். நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நான் பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது எட்டு மணி நேரம் புளிக்கட்டுங்க. பாருங்கள், எட்டு மணி நேரம் நம்ம நல்லா புளிக்க வச்சாச்சு. இது காலையில் இட்லி செஞ்சுக்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துடுச்சு மாவு. நான் இட்லி தட்டில் துணியோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கலைங்க. நான் அப்படியே தான் இட்லி ஊற்றுறேன். இட்லி நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் சேர்க்காம துணி சேர்க்காம இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு பார்க்கலாங்க. பாருங்கள், சாஃப்டாக வந்துருச்சு இட்லி. இதை அப்படியே நம்ம பிளேட்டில் கவுத்து போட்டுக்கலாங்க. கவுத்து வச்சுட்டு மேலவே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு மெதுவாக நம்ம பிளேட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது போல் தாங்க நானும் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இட்லிலாம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் மேட்சிங்காக தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சட்னி அரைச்சி வச்சிட்டேன். இட்லிக்கும் தக்காளி சட்னிக்கும் நல்லா சூப்பராக காம்பினேஷனும் சூப்பராக இருக்குங்க. சூப்பரான இட்லியும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் இட்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங்.